Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்கால வாழ்க்கையில் நீ யாரோடு வாழப்போகிறாய் என்று உன்னிடம் நான் சொல்ல வந்துள்ளேன். உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். நீ வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் நபருடைய வாழ்க்கை உனக்கும் இன்னும் கிடைக்காத சூழ்நிலையில் நீ வருந்தி கொண்டு இருக்கிறாய். அது கிடைக்குமா கிடைக்காதா என்று பல குழப்பங்களால் நீ தவித்து வருகிறாய். உன்னை வேண்டாம் என்று உதறிவிட்டு சென்ற உன் உறவை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை நீ வீணடிப்பதை இனி நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களை கழித்து கொண்டு போகிறது என்று உனக்கு தெரிவதில்லை. கிடைக்காத ஒன்றை நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கை கிடைக்கும் என்று ஏங்காதே. உனக்கு எது நல்லது கெட்டது என்று உன் சாயப்பா எனக்கு தெரியும் அல்லவா? இப்பொழுது நான் சொல்கின்றேன், நான் சொல்லும் நபருடன் உன் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பி. இதற்கு நீ ஒன்றும் சொல்லாவிட்டாலும் உன்னை நான் தலையில் அடித்து உன்னை சம்மதிக்கச் செய்வேன். ஏன் தெரியுமா? நான் கொடுக்கும் வாழ்க்கையில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகிறாய். மிகவும் மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். அதை தெரிந்ததால் தான் இந்த வாழ்க்கையை உனக்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இதை நீ எதையுமே அறியாமல் வேண்டாம் என்று ஒரு வார்த்தையால் தட்டிவிட்டு சென்று விடாதே. இந்த வாழ்க்கை ஒரு முறை வாழும் வாழ்க்கை எத்தனை அவசியமானது என்று எனக்குத்தான் தெரியும். வாழும் நாட்களை இத்தனை கஷ்டங்களாக ஒவ்வொரு நாளையும் கடக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்லும் இந்த வாழ்க்கை நீ ஏற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கையில் நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். இதற்கு மேலும் வருத்தத்திடம் இருந்து உன் நாட்களை கழிக்காதே. ரசித்து வாழ ஆரம்பி. நீ இதற்கு சம்மதம் தெரிவித்து தான் ஆக வேண்டும். இதற்கு நீ சம்மதம் தெரிவித்து தான் ஆக வேண்டும். நீ ஏன் நினைத்தாலும் கூட உன்னை நான் மாற்ற விட மாட்டேன். ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கை தான் உனக்கு பொருத்தமானது. இன்னும் ஓர் இரு நாளில் இந்த வாழ்க்கையை உன் கண்முன் கொண்டு வந்து நிற்பதற்பேன். எக்காரணம் கொண்டும் தவிர்த்து விடாமல் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை ரசித்து வாழ ஆரம்பி. இந்த உலகத்தில் நீயே நல்லது நினைத்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் அனைத்து நிம்மதிகளுக்கும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஒவ்வொரு நாளும் உனக்கு சோர்வு, சொர்க்க வாழ்க்கையாக இருக்கும். தட்டிவிட்டு விடாதே. கர்மவினை உன் பின்னால் இருந்து வேண்டாம் என்று சொல் என்று குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கும். அதை செவிகளில் வாங்கிக் கொள்ளாமல் உன் சாய்பாபாவின் வார்த்தைகளை மட்டும் உன் செவிகளில் வாங்கிக் கொண்டு சம்மதம் தெரிவித்து இந்த வாழ்க்கையை உடனே வாழத் தொடங்கு. இதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவு. இந்த சாய்பாபாவின் வாக்கை எப்பொழுதும் தட்டிவிடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.